பட்டு இது எல்லாமே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக வந்து நடந்துருச்சு. நேற்று லிட்டரலாக அவங்க சொல்லும்போது வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கண்ணீர் அப்படியே எனக்கே அறியாமல் போகுது. அப்போ என்ன தோணுதுன்னா, பார்த்தீங்கன்னா இன்றைக்கிலிருந்து பெல்ட்டு சங்கிலி எல்லாமே இனி வந்து மேக்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்க மாட்டான். நம்ம வேறு பக்கம் அங்கே பக்கத்தில் வாடகை வீட்டுக்கு போகிறோம்ல, அங்கே வந்து நேற்று ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாய் வளர்த்துற மாதிரி இருந்தால் வேணாம் தீபக்கு அப்படின்ட்டாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. அவங்க அதாவது வாஸ்து பூஜை அன்றைக்கே
இங்க ஏற.
நாங்கள் போகும்போது என்ன பண்ணால் உள்ளோடியாருக்கு பார்த்துட்டான். எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் பதறிட்டாங்க, அங்கே நாய் வருது நாய் வருது அப்படின்னு. அவர் 2-3 டைம் சொன்னார், கட்டி போடு தீபக்கு குறும்பு ஓவராக பண்ணுறான்னு. நாங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தோம், சரி அங்கே போயிட்டு போகும்போது அங்கே போய் கட்டி போட்டுக்கலாம், சங்கிலிலாம் வாங்கி இங்கே இருக்க வரைக்கும் ஃப்ரீடமாக இருக்கட்டும். நாங்கள் போன டைம் நானும் வந்து ஆர்கியூ பண்ண வீடியோவில் கூட அதுதான் பேசியிருப்போம். கரெக்டாக நேற்று அதாவது இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு வரவங்க நேற்றெல்லாம் பொருளை இறக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பால் காய்ச்சுறாங்க, இப்போ காய்ச்சிருப்பாங்க அநேகமாக. நம்ம நாளைக்கு பால் காய்ச்சுறோம். நான் போகும்போது தீபக்கு இந்த மாதிரி நாய் இருந்தால் வேணாம்னா ஒரு செகண்ட் வந்து எனக்கு வீடே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது எப்படி தோணுச்சுன்னா, ஐயோ வீட்டுக்காக நாய்க்குட்டி விடுறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க என்னென்ன பண்ணுறாரு, இந்து கூட சொல்லிட்டு இருந்திருப்பா மடியில வச்சு கொஞ்சோன்னு அப்படின்லாம், என்னென்ன குறும்புன்ற மாதிரி, எப்படி இவனை விட்டுட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு என்ன ஒரே ஒரு பாசிட்டிவாக நடந்ததுன்னா இந்த விஷயத்தில் நெகட்டிவ்ல ஒரு 150 கிலோ மீட்டரில் வந்து எங்கள் அம்மா வீடு இருக்கிறனால எங்கள் அம்மா வந்து நாய்க்குட்டி பூனையில் ஆகவே ஆகாது. நான் வந்து சுலபமாக போய் எங்கள் அம்மாட்ட சொல்லும்போது எங்கள் அம்மா ஓகேன்ட்டாங்க. கொண்டாந்து கட்டி போட்டுரு, ஆனால் நைட்டெல்லாம் நான் கட்டி போட்டுக்குவேன், காலையில் அவுத்துட்ரு அப்படின்னு. எனக்கு அங்கேயும் போய் எங்கள் அம்மாட்ட ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கேன், கட்டி போடாதீங்கம்மா கட்டி போடாம வளர்த்திட்டு இருக்கேன்னு. ஏதோ ஓகேன்ட்டாங்க. இப்போ என்னென்னா அங்கே கொண்டு போய் கட்டி போட்டுடலாம், காலையில் சாயந்தரம் போய் பார்த்துக்கலாம். அங்கேயும் அப்பாவும் தம்பிலாம் அடிக்கடி இங்கே வரதுனால நல்லா பழக்கமாயிட்டான். அடிக்கடி 2 டைம் அங்கேயும் போயிருக்கிறான். அதனால பிரச்சனையும் இல்லை, இருந்துக்குவா அப்படின்னு தோணுது. இங்கே திரும்பி ஒடியாராமல் இருந்தானா சரி. அவங்க வந்து காம்பவுண்டுக்குள்ளேயே வேண்டாம், ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் வந்து ரிலேட்டிவ்ல ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, சரி நாய்க்குட்டியில் உள்ள வந்து அப்படி இப்படின்னு. அதனால அவங்களையும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. அதுவும் இல்லாத முன்னாடியே என்கிட்ட ஒரு 2-3 டைம் சொன்னாங்க. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, நம்ம சொல்லி அவங்க கட்டி போடாமல் விட்டாங்க, இனிமேல் அவங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க போல நாயை. வீட்டுக்கு புண்ணியாச்சனைக்கு வரும்போது உள்ளே தான் படுத்திருந்தானாம்மா. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம வீட்டுக்குள்ளேயே இப்படி வந்துட்டு இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிருப்பாரு போல இருக்குது. உங்கள் மேலேயில எது இது இல்லை, நாய்க்குட்டி மட்டும் வேண்டாம் அப்படின்ட்டாரு டீசெண்டாக. அதனால சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம ஃபுல்லாக மைண்ட் செட்டு ஃபுல்லாக சரி அந்த வீடு பையனுக்கு கொஞ்சம் அங்கே போனால் நீட்டாக இருக்கும்ல யோசிச்சுட்டு இருந்தது. இப்போ அதையும் விட முடியல, இவனையும் விட முடியல. சரி அம்மா வீட்டில் விட்டுட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இதை ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பண்ணியிருந்தா வேறு மாதிரி இது ஏதாவது ரிசல்ட் இருந்திருக்குமே என்னமோ தெரில. சரி இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம். நேற்று இதை வாங்கியாந்து ஆட்டணுன்னையுமே பையன் அதான் ரிவர்ஸில் ஓடுற வா வா, பாலை ஊத்துறேன்னு இந்த கொஞ்சம் கொஞ்சறியே, வாடா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏய் ஏய்,
கத்துறான் பாத்தியா? எங்க அம்மாட்டையெல்லாம் போய் கத்திக்கிட்டு இருந்தீன்னு வையி, பாயாசத்தை போட்டுரும் பாத்துக்கா. ஏ நீ எந்திரி, என்கிட்ட உங்ககிட்டயே வந்து வந்து எந்திரி, நீ எந்திரி.
ஒன்றும் இல்லை, இங்கே பாரு.
இவன் நீ காப்பாத்திருவியா? உங்ககிட்டயே வந்து வந்து. ஏ வாடா, இதுடா பெல்ட்ரா வாடா.
ஒன்றும் இல்லை, இங்கே பாரு.
என்ன பயம்னா, எங்க அப்பா இங்க வரும்போதே இவனை வந்து படாதபாடு படுத்துவாரு. அங்க போய் இவன் என்னென்ன பாடு எங்க அப்பாட்ட பட போறான்னு எனக்கே வந்து கஷ்டமா இருக்குது. இது வேற ஆப்போசிட்ல வந்துருச்சாட்டு இருக்குது.
Max,
ஒன்னும் இல்லடா,
டைட்டாக மட்டும் போட்டுறாதீங்க, லூஸாக போடுங்க. லூஸாக போடுங்கப்பா.
அவ்வளோ தாண்டி இதுக்கு மேல லூசு எங்கடி போகும்? அட பெல்ட்ரா லூசு. அட இரு, டேய் அடி வாங்கிக்க. ஏய் என்ன சத்தம், என்ன சத்தம்? உனக்கெல்லாம் ஒன்று பண்ணா
பயமா இருக்குதுல்ல அவருக்கு.
அழகா இருக்கீங்க. ஏ சூப்பரா இருக்கல்ல?
ம்.
ஏய்
ஏய், ஏன் விடுங்க கொஞ்ச நேரம். சரி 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 சரி.
இங்க உனக்கு இவங்க தான் செல்லமா?
ஏய், வெளியே போகக்கூடாது, போக முடியாது, அவசரப்பட்டு போகாத.
முட்டி முட்டி 2 நாள் என்ன ஆயிடுச்சு, இந்த கால் அடி அதில் பட்டு பட்டு உடம்பு போகிறது இல்லை. அழகா இருக்குடா மேக்ஸு.
கம்ஃபர்டபுளா இல்லை போலங்க.
ஏய் அதெல்லாம் ரெடி ஆகி வந்து
இங்க பாரு, ஏன்
கட்டி போட்டால் என்ன பண்ணுவானே தெரில. சரி சரி, நீக்கி விட்டுரு, நீக்கி விட்டுரு, ஓடிட்டு விட்டு கொஞ்ச நேரம் கேட் நீக்கி விட்டுரு.
இங்க பாரு Max, இங்க பாரு. என்ன சிவா? ஏய் வேண்டாம், இங்க வா.
ம் போ. டிங்கு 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 டிங்கு. போய் எல்லாத்தையும் காட்டிட்டு வா. புதுசாக அதையே மாட்டி விட்டாங்கடா. பச்சை நல்லா இருக்குல்ல, பளிச்சுரு. ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை வேறு இதில். என்னத்தரா மாட்டி விட்டீங்க டேய்?
நீ டைட்டா இல்ல.
ஏய் டைட்டே இல்லைடி, எவ்வளோ லூஸாக தொங்குது வேறு லூஸு.
அச்சோ.
அவனுக்கு புதுசாக இருக்குது.
Max இங்க பாரு.
அவனை இன்னும் பால் ஊத்துறியா?
பால் இல்ல.
ஏ இவன் டைவர்ட் பண்ணுறதுக்கு பிஸ்கட் கொடுக்குறாங்க. மோனி தங்க பாத்தியா? ஐயா பார்த்தா எந்திரிச்சிருக்காரு.
அழகா இருக்குல்ல? நல்லா இருக்கா? ஆ? ம், இவ்வளோ லூஸ் பத்தாதா உனக்கு? இவர் அது வந்து பார்க்குது வேறு. என்ன அது, இது புதுசாக இருக்குது. ஐயோ நண்பா பாரு எப்படி போட்டுட்டு விளையாட்ட பாரு. அது அதையவே தான் டார்கெட் பண்ணுது பாரு. அதான் தெரியுதா?
ஏய்
ஏய் அவுத்து பாக்குது, தெரியுதா?
ஏய் சு. ம்.
அது அந்த பெல்ட்டையே டார்கெட் பண்ணுது பாரு. ம் பாருங்க, மேக்ஸிமம் டைம் வெளியே சுற்றினாலும் வந்து அவன் பாட்டுக்கு இங்கே படுத்துக்குவான். ஸோ இதே மாதிரி அம்மா வீட்லேயே அட்டாச் ஆகிட்டானா பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் நான் இந்த 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த நாய்க்குட்டியோட ஒரு சாப்டரே வந்து நான் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பேன். பட்டு இது எல்லாமே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக வந்து நடந்துருச்சு. நேற்று லிட்டரலாக அவங்க சொல்லும்போது வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கண்ணீர் அப்படியே எனக்கே அறியாமல் போகுது. அப்போ என்ன தோணுதுன்னா, நானாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், பவனிதா இருக்கட்டும், இப்போ திடீர்னு ஒரு இடத்துல இருந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன், இப்போ நம்ம கூடவே காலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு வந்துட்டு திடீர்னு அவன் அங்கே போனான் அப்படின்னா அங்கே எப்படி புது நாய்க்குட்டிகளோடலாம் எப்படி பழகுவானா, அங்கே போயிட்டு இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களான்னு நினப்பானோ. எனக்கு வந்து அவன் இடத்துலேருந்து நான் ஃபீல் பண்ணி பார்க்குறேன், இவன் அங்கே போயிட்டு எப்படி நல்லா சாப்பிடுவானா எப்படின்னு. ஆனால் எங்களை விட நல்லா அங்கே பார்த்துக்குவாங்க. அப்பா, தம்பி, அம்மா எல்லோரும் இருக்காங்க, எல்லாருமே சூப்பராக பார்த்துக்குவாங்க. பட் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இதுக்கு மேலே நேற்று இருந்த ஃபீலிங்கை விட இன்றைக்கி இருக்குது. பட் கண்ணில் அழுகாச்சி வர அளவுக்கு இல்லை. ஓகேவா, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னால் உண்மையால் முடியல. இந்து வந்து நேற்றே கொஞ்சம் மனசை தேற்றிக்கிட்டு அவள் வந்து எனக்கு தைரியம் சொல்லிகிட்டு இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே தான் இருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படிங்கிற மாதிரி. சரி, அதே மைண்ட் செட்டில் இருப்போம். நாங்கள் வளர்த்துற கடைசி பெட்டு இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நாங்கள் வளர்த்துன ஃபஸ்ட்டு பெட்டும் கூட. சரி பாப்பா, இவன் இருக்க வரைக்கும் நல்லா பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.